தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சரியான வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. Notification for the recruitment for sports person இந்த category of stenographer, tax assistant and multi tasking staff கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஜாபுக்கான ஸ்டார்டிங் டேட் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதாவது டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், வருமான வரித்துறையில் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசு வருமான வரித்துறையில் உள்ள ஸ்போர்ட்ஸ் கோட்டா பிரிவில் காலியாக உள்ள தொண்ணூற்றேழு Stenographer, Tax Assistant மற்றும் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கான பணியிடங்களை தானே கொடுத்துருக்காங்க. இது முற்றிலும் பார்த்திங்கன்னா மத்திய அரசு வேலை, வருமான வரி டிபார்ட்மெண்ட். மொத்த பணியிடங்கள் தொண்ணூற்றி ஏழு. ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நம்ம ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஸோ ஆன்லைன் அட்ரஸ் வெப்சைட் பார்த்திங்க அப்படின்னா income tax H Y Hyderabad dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போய்ட்டு தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ இந்த ஜாபுக்கான காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது Stenographer பன்னிரெண்டு, Tax Assistant நாற்பத்தி ஏழு, மல்டி டாஸ்கிங் முப்பத்தெட்டு. ஓவரால் பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூற்றேழு பணியிடங்கள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கான கல்வி தகுதி ஸ்டெனோகிராஃபருக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டெனோவில் வந்து நம்ம முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு ஏதோ ஒரு பாடப்பிரிவில் வந்து பட்டம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மல்டி டாஸ்கிங்க்கு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ விளையாட்டு தகுதியில் ஒரு விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன ஸ்போர்ட்ஸில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் காம்படிஷன், நேஷ்னல் காம்படிஷன், அது inter university tournament, national sports games for school level. So இந்த மாதிரி லெவலில் நம்ம பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு மினிமம் பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் இருபத்தி ஏழு வயது வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே இருக்கவங்க நம்ம இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதே மாதிரி ஏஜ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவாக இருந்தால் பத்தாண்டுகளும், ஓபிசி பிரிவாக இருந்தால் ஐந்து ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவ வீரருக்கு அரசு கொள்கையின்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் விதியம் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஆயிரத்தி நூறு வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு இந்த ஜாபுக்கு எப்படி செலக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மெரிட் லிஸ்ட்டில் தான் நம்ம அப்ளை பண்ணதை வச்சுட்டு மெரிட் லிஸ்ட்டில் வச்சு தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து sports qualification, skill test, medical test, certificate verification இது மூலமாக நம்ம செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு டைப்பில் தான் நமக்கு செலக்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ஜாபுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கான இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. W W dot income tax Hyderabad dot G O V dot in அப்படிங்கிற இணையதள முகவரியில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று மூ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நாம் அப்ளை பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் உள்ள நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கான விண்ணப்ப படிவம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆன்லைனில் தான் பண்ண பண்ணுறதுனால நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வேகன்சி என்ன, பொசிஷன், செலெக்ஷன் கேட்டகரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஸோ இதில் பேசிக் டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. First name, middle name, last name and Aadhaar card number, mobile number, email I D கொடுத்து சப்மிட் பண்ணோன்னா ஓடிபி போகும் ஆதாருக்கும் ஆதார் நம்பர் ப்ளஸ் இமெயில் ஐடிக்கு ஓடிபி போகும். ஸோ இது ரெண்டையும் நம்ம ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கான யூசர் நேம் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஜாபுக்கு நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணக்கூடிய விதத்தை தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.